இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பத்து சின்ன வெங்காயம் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பூண்டு பல் ஒரு பன்னெண்டு சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இதை வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். மீன் குழம்பு மண் சட்டியில் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். மண் சட்டி வச்சுட்டு நல்லா சூடு ஏறின பிறகு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்ச பிறகு தாளிப்பு வடகம் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு தாளிப்பு வடகம் போட்டு செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவரு. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும், கருகிராமல் பார்த்துக்கணும். ஒரு கப் சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து இந்த மீன் குழம்புக்கு ரெண்டு வெங்காயமே சேர்த்து செய்கிறேன், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கின பிறகு அரை கப் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கிறத சேர்த்துக்கலாம். கால் கப் பூண்டு பல் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விடணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விடணும்.
இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிளகாய் தூளில் இருக்கிற பச்சை ஸ்மெல் போகணும், நல்லா வதக்கி விடணும் எண்ணெயில். இந்த அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். புளி கரைச்ச தண்ணி வந்து ஒரு கப் வரும், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். மிக்ஸி ஜார் கழுவுன தண்ணி ஒரு அரை கப் சேர்த்து ஊற்றிக்கலாம். திரும்ப அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இப்போ வந்து புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். மூடி வச்சுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இடையில எடுத்து இந்த மாதிரி க கலந்து விட்டுட்டே இருக்கணும். குழம்பு இந்த மாதிரி நல்லா திக்கான பிறகு அரை கிலோ மீன் வந்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா இந்த மாதிரி திக்காக வந்த பிறகு தான் மீனை சேர்க்கணும். அப்போ தான் அந்த மீனில் வந்து புளிப்பு காரம்லாம் நல்லா சேரும். மீன் போட்ட பிறகு லேசாக கலந்து விடலாம். ரொம்ப போட்டு கலந்தோம்னா மீன் உடஞ்சி போயிடும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே செய்யணும். இதுக்கு வந்து நாலு பீஸ் மாங்காய் துண்டு சேர்த்துருக்கேன். இந்த நேரத்தில் தான் சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டோம்னா மாங்காய் வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். அப்புறம் குழம்பு வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும், மீனும் நல்லா வெந்துடும். மீனும் நல்லா வெந்துருச்சு, குழம்பும் நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து கால் கப் தேங்காய் வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும்.
மூடி வச்சிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதோட அளவுகள் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.